Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்னைக்கு நீங்கள் காயப்படும் போது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், அன்னை தெரசாவின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் காயப்படும் போது வெறுமையை உணர்ந்திருப்பீர்கள், மௌனத்தை கடைபிடித்திருப்பீர்கள், அதிகம் சிந்தனை செய்திருப்பீர்கள், எதற்காக காயப்பட்டோம் என்று. அப்படி இருந்திருந்தால் உங்கள் தோள்களை தட்டி கொடுத்து கொள்ளுங்கள், நீங்கள் நல்லவராக இருந்திருக்கிறீர்கள் என்று. ஏனென்றால் இங்கு நல்லவராக இருப்பதற்கே ஒரு தைரியம் வேண்டும். நெக்ஸ்ட், அன்னை தெரசா. அன்னை தெரசா அவர்கள் ஒரு முறை ஒரு வீட்டின் அருகே சென்று நன்கொடை கேட்டபோது அந்த வீட்டில் இருந்த பெண்மணி தெரசாவின் முகத்தில் உமிழ்நீரை உமிழ்ந்துவிட்டார். தெரசா அதனை துடைத்துவிட்டு, இது நீங்கள் எனக்கு கொடுத்தது, என்னை நம்பியிருக்கும் என் ஆசிரம மக்களுக்கு ஏதேனும் இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டுள்ளார். தெரசாவின் இந்த பண்பு அந்த பெண்மணியை வெட்கி தலைகுனிய செய்தது. சில நிமிடங்கள் கடந்து தெரசாவிற்கு நன்கொடை அளித்திருக்கிறார் அந்த பெண்மணி. ஆம், அன்பு செலுத்துங்கள். அது ஒன்றுக்கே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடுங்கள். அது அவர்களின் நன்மைக்காக அல்ல, உங்களின் நன்மைக்காக. மன்னித்தலின் மூலமாக உங்களின் மனக்காயங்கள் தானாகவே ஆறிவிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.